வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தொண்டு. அருள் தொண்டு அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க அருள், அதாவது இறைநிலையோட தன்மை நமக்குள்ளே நிறைஞ்சிருக்கு இல்லையா? அது எல்லாருக்குமே கிடைத்த பேர் ஒரு இன்பம், ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதை நம்ம மற்றவங்களுக்கு எப்படி நம்ம தொண்டு மூலியமாக வெளிக்காட்டுறது, அதுதான் அருள் தொண்டு. அருள் தொண்டு அப்படின்னா நமக்குள்ள அறிவாக இருக்கிறது, அதாவது உயிராக இயங்கிட்டு இருக்கிறது இறைநிலை, அதுதான் அறிவுன்னு சொல்கிறோம். அது விரிந்து எல்லா இடத்துலையும் நம்மள்கிட்ட இருக்க மாதிரி எல்லா உயிர்களிடத்தும் ஜீவராசிகளிடத்தும் நீக்கமற நிறைஞ்சிருக்கு. ஆனால் அந்த அறிவை நம்ம உணர தடுக்கிறது என்னன்னா மாயை, மயக்கம், புலன்வழி அறிவு. அப்படி நம்ம இயங்கும் பொழுது அருகுண சீரமைப்பு வராது. அருகுண வயப்பட்டு துன்ப நிலையை நாம் அடையும் பொழுது மனவிரிவு அப்படிங்கிறது நமக்கு வராது. அப்போ நம்மளே நாம் விரியாத போது தொண்டு மனப்பான்மை நமக்கு வராது. ஏன்னா எல்லை கட்டி இருக்கும் அறிவு. இப்போ அதே அறிவு, அதாவது மன விரிவு கொண்டு நாம் இயங்கும் பொழுது, மனம் நல்லா விரிஞ்சு விரிஞ்சு பேரியக்க மண்டலம் வர விரியும் பொழுது அதிலே ஒரு எல்லை கட்டின அறிவு இருக்குது. அதாவது அந்த பேரியக்க மண்டலம் வர நம்ம விரிஞ்சிருக்கோங்கிறது நமக்கு ஒரு உணர்வு. அந்த எல்லை கட்டின அறிவு என்ன அப்படின்னா அது நம்மளை கடந்த அறிவு, அது சுத்தவெளியை நோக்கின அறிவு. அதான் எல்லை கட்டின சுத்தவெளியோடு நம்ம இணைஞ்சு செயல்படுற அறிவு. அந்த மன விரிவு கொண்டு நம்ம செயல்படும் பொழுது தான் அந்த அறிவில் தான் நமக்கு ஒழுக்கம், கடமை, இப்போ தியாகம், தொண்டு, இது எல்லாமே வர்றது எப்போ அப்படின்னா அதில் தான் வரும். நம்மளே எல்லை சுருக்கி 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 நம்ம நம்ம தான் நம்ம தான் வச்சுருக்கும் போது தான் தனது அப்படிங்கிற தாய் தந்தைக்கு பிறந்ததான் 6 குணங்கள். அந்த எல்லை கட்டின அறிவுக்குள்ளே தான் தனது தான் இருக்கும். அருகுண வயப்பட்டு துன்ப வயப்பட தான் செய்வோம். அப்போ அந்த எல்லை விரிவில் நம்ம செயல்படும் பொழுது, சுத்தவெளியோடு நம்ம செயல்படும் பொழுது அந்த சுத்தவெளி எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைஞ்சிருக்கு. அது ஒரு பாய்ம பொருள் இல்லையா? அதே மாதிரி தான் நாமும் இந்த அன்பு, கருணை, தியாகம், கடமை, ஒழுக்கம் இது எல்லாமே நமக்குள்ளே நிறைஞ்சு வரும் பொழுது நம்மளை போல தான் மற்றவங்களும் அப்படிங்கிற ஒரு தன்மை நமக்கு வரும். இதை யார் ஒருத்தர் துன்பப்பட்டாலும் அவங்களுக்கு போய் எதுனாலும் உடனே ஒரு செய்யக்கூடிய ஒரு தன்மை நம்மளுக்கு வரும். அதுதான் இறைநிலை அன்பும் கருணையுமா இருக்குது. அந்த தன்மை எப்போ நமக்கு வரும்னா அறிவு விரிஞ்சு நமக்குள்ள உயிராக இயங்கக்கூடியது, அறிவாக இருக்கக்கூடியது இறைநிலை அப்படிங்கிறத உணரும் தருவாயில் நாம் வந்து அந்த தொண்டில் சிறந்து விளங்குவோம். அப்போ தான் குரு என்ன சொல்கிறாங்க, எப்போ நீங்கள் தவம் பண்ணும்போதும் மனவிரிவு அலையில் நீங்கள் போகும்போதும் அந்த எல்லை கட்டி அந்த அறிவை நோக்கி நீங்கள் போகும் பொழுது தவநிலையில் எப்போ கூப்பிட்டாலும் வான்காந்த அலையில் நான் கலந்துருக்கேன், உங்கள் கூட இருக்கேன். இப்போ குருவோட உயிர்கலப்பு நமக்குள்ளே இருக்கு இல்லையா? அவர் எந்த அளவு மனவிரிவு கொண்டு செயல்பட்டு இந்த வேதாத்திரியத்தை எல்லாருக்கும் கொண்டு வந்தாரோ அதே போல் அந்த அலை இயக்கத்தில் நாம் போகும்போது அவரோட நம்ம இணைஞ்சிருக்கோம். இப்போ அவரை தான் சொல்கிறாரு, உங்கள் கூட நான் இணைஞ்சிருக்கேன், என் கூட நீங்கள் இணைஞ்சிருக்கீங்க. இந்த விரிவான மனநிலையில் நீங்கள் தொண்டு பண்ணும் பொழுது அதுதான் அருள் தொண்டு. அதை நம்ம வந்து எதிர்பார்க்காம செய்யணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த தொண்டு நம்ம செய்கிறோம் அப்படின்னா எப்போ அந்த எதிர்பார்ப்பு இல்லை அப்படிங்கிறது வரும்னா நம்ம இந்த மனவிரிவு கொள்ளும் பொழுது தான் நம்ம செய்கிறது மற்றவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உபகாரம் அப்படிங்கிறது புரியும். அதில் எந்த எதிர்பார்ப்பும் நம்ம வந்து வச்சுக்க மாட்டோம். அதுக்கு பேர் தான் தொண்டு. குருவோட நம்ம இணைஞ்சிருக்கிறோம், அவரோட உயிர்கலப்பு நமக்குள்ளே இருக்குது. மகரிஷியோட தன்மை நமக்குள்ளும் மிளிரணும்னா அருள் தொண்டில் சிறந்து விளங்குவோம். வாழ்க வளமுடன்.